கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நான்கு அதனுடைய பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது எங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளருகிற விருட்ச கன்றுகளைப் போலவும் எங்கள் குமாரத்திகள் சித்திரம் தீர்த்த அரண்மனை மூலை கற்களும் போலும் இருப்பார்கள் என்று எழுதியிருக்கிறது. வேதவசனம் சொல்லுகிறது, உங்க வீட்டில் உள்ள எல்லா ஆண் பிள்ளைகளும் இளமையிலே ஓங்கி வளருகிற விருட்ச கன்றுகளைப் போல இருப்பார்களா. இன்னைக்கு சரியான வளர்ச்சி இல்லை பிரதர் என் பிள்ளைக்கு அப்படின்னு நீங்க சொல்லலாம். இல்லாட்டி அவன் ஏதோ ஒரு ஓ ஆட்டிசம் ப்ராப்ளத்தினால இருக்கலான்னு சொல்லலாம். இல்லாட்டி பிரதர் அவன் படிப்பு அவனுக்கு ஓ வரமாட்டுக்குன்னு சொல்லலாம். வேலை கிடைக்க மாட்டுக்குன்னு சொல்லலாம். எதுவா இருந்தாலும் உங்க வீட்டில் உள்ள ஆண் பிள்ளைகள் இளமையிலே ஓங்கி வளருவார்களாக இயேசுவின் நாமத்தினால. அவர்களுடைய வளர்ச்சியை தடுக்கிற, அவர்களுடைய முயற்சியை தடுக்கிற எந்த காரியமாய் இருந்தாலும் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு இருக்கும் போதே அவிழ்ந்து போவதாக. இளமையிலே ஓங்கி வளருகிற விருட்சக்கன்றா இருக்க வேண்டிய வாலிப பசங்க இன்னைக்கு நைட்டு அவங்களுக்கு பகலு, பகல் அவங்களுக்கு நைட்டா இருக்குது. கேமில் கேமு கேமுன்னு விளையாடி விளையாடி வாழ்க்கையை தொலைக்கிறாங்க. ஓ வேலைக்கு போக மாட்டுக்காங்க, மூக்கு முட்டை சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து தூங்குற வேலையை தான் செய்கிறாங்க, அப்பா அம்மா இருக்காங்கன்னு சொல்லி. ஆனால் அந்த மாதிரி சோம்பேறித்தனங்கள் எல்லாம் மாறி இளமையிலே ஓங்கி வளருகிறவர்களாய் மாறட்டும். வாலிப வயசுல கல்லை தின்னாலும் கரையிற வயசுன்னு சொல்லுவாங்க. அதனால இளமையிலே ஓங்கி வளருவார்களாக. உங்க வீட்டில் உள்ள பெண் பிள்ளைகள் ஓ சித்திரம் தீர்த்த மூளை கற்களா இருப்பார்களாக என்று எழுதியிருக்கு. சித்திரம் தீர்த்தனா என்ன தெரியுமா? அது டிசைனே இல்லாம அலங்கோலங்கா அசிங்கமா இருந்தது. அதை போய் சித்திரம் சி தீட்டி தீட்டி அதை அழகாக்கினது மாதிரி உங்க வீட்டில் உள்ள பெண் பிள்ளைகள் எல்லாம் அழகாவார்களாக, சித்திரம் தீட்டப்படுவார்களாக. இன்னைக்கு நான் குண்டா இருக்கிறேன், நான் ஒல்லியா இருக்கிறேன், நான் கருப்பா இருக்கிறேன், நான் வெள்ளையா இருக்கிறேன், என் தலைமுடி கம்மியா இருக்குது, என் தலைமுடி ஜாஸ்தியா இருக்குது, நான் குட்டையா இருக்கிறேன், நான் நெட்டையா இருக்கிறேன்னு எல்லாம் நீ சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா, பெண் பிள்ளைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்க வேதத்துல அவர்கள் சித்திரம் தீர்த்த மூளைக்கல்லை போல இருப்பார்களாம். அவ்வளவு அழகு நீங்க. இயேசுவின் நாமத்தினால உங்களை அலங்கோலமாக்குகிற எந்த காரியமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில எந்த ஒரு போராட்டங்களா இருந்தாலும் சரி, ஆண்டவர் அதை மாற்றி உங்களை அழகாய் மாற்றுவார். இப்படிதான் நம்ம வீட்டில் உள்ள ஆண் பையனும் பெண் பிள்ளைய வளரணும். இந்த வசனத்தை வச்சு டெய்லி ஜெபம் பண்ணுங்க. தம்பி, நீ இளமையிலே ஓங்கி வளருவாய், மகளே நீ சித்திரம் தீர்த்த மூளைக்கல்லா இருப்பாயின்னு நீங்க சொல்லுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார். நம்ம ஜெபம் பண்ணுவோம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காய் நன்றி. எங்க வீட்டில் உள்ள பிள்ளைகள் இந்த மாதிரி வளர வாழ கர்த்தர் அனுகிரகம் பண்ணும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.